நமது மக்கள் தொலைக்காட்சியில் vinayagar sathurthi சிறப்பு நிகழ்ச்சி. முனைவர் paagai kannathasan தலைமையில் குடும்பத்தில் கடன் சுமை அதிகரிக்க பெரிதும் காரணம் ஆண்களா அல்லது பெண்களா என்ற தலைப்பில் அறிஞர் பெருமக்கள் விவாதிக்கும்
பீரோல்ல பட்டுச்சேலையை அடுக்கி வச்சு அடுக்கி வச்சு கட்டுறதில்ல. அதுக்கு அந்த உருண்டை வாங்கி போட்டு அந்த உருண்டை வாங்கி போட்டு என் குடும்பம் அந்த உருண்டுருச்சு.
பெண்களும் கடன் வாங்குறாங்க, சுய முன்னேற்றத்திற்காக, சுய தொழிலுக்காக, சுய கல்விக்காக. ஆனா அற்புதமா நாங்க பெண்கள் கடனை அடைச்சிடுறோம். எங்கேயாவது பெண்கள் கடனை அடைக்காமல் தூக்கில் தொங்கினார்கள் வருகிறதா?
அருமை அருமை. எல்லார் வீட்லையுமே கடன் சுமை இருக்குங்கிறத ஆறு பேருமே எடுத்துக்கிட்டாங்க. நான் இல்லை நீ, நீ இல்லை நான். எப்பவுமே இந்த ஆள்காட்டி விரல் இப்படிதான் போகும். கட்ட விரல் நம்மளை நோக்கி நிற்கிதேன்னு யாருமே நினைக்கிறது கிடையாது.
விவாத அரங்கம் வரும் சனிக்கிழமை பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு.